Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மூணு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பகலில் வெடிக்கிற வெடி and gift box items and fancy items எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருப்போம். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதாங்க லாஸ்ட் vlog. So இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி அவுட் மட்டும் தான் நம்ம காட்ட போகிறோம். மேலே போய் வெடிக்கிற வெடியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எந்தெந்த மாதிரிலாம் வெடிக்குதுங்கிறத வித் சாம்பிள் வீடியோவோட தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கடைக்குள்ள போய் என்னென்ன அவுட் இருக்கு, என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ்ல இருக்கு, எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்போ இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம SKY shots எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ நம்மள்ட்ட ஸ்கை ஷாட் ஸ்டார்டிங் ரேட் என்ன ஸ்டார்ட் ஆகுது?
ஐம்பது ரூபாயிலேருந்தே நமக்கு ஸ்கை ஷாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ நம்மள்ட்ட ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்கை ஷாட்ஸ் இருக்குது.
ஆமாம்,
ஸோ அப்படியே நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ப்ரைஸஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வரிசையாக பார்த்து ஆரம்பிச்சிடலாம்.
இதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சைஸு. இது சோட்டா ஃபேன்சின்னு சொல்லுவாங்க. இது ஆஃபர் ப்ரைஸே ஐம்பது ரூபா தான். இது அதுக்கு அடுத்த சைஸு.
ஸோ இது எல்லாமே டிஸ்பிளேல இருக்கிற அந்த பாக்ஸில் என்ன மாதிரி இருக்கோ அது மாதிரி தான் அவுட்டு வரும்.
ஆ அதே மாதிரி தான் அவுட் வரும்.
ஓகே,
இது ஆஃபர் ப்ரைஸ் நூறுரூவா.
நூறுரூவா.
இது வனிதா பிராண்டட்ல இதுவும் ஸ்கை ஷாட் தான், ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலரு.
ஸோ இதோட நம்ம அஞ்சு கலருமே பார்த்தீங்கன்னா போன வருஷமே நம்ம வெடிச்சு வீடியோ போட்டிருந்தோம். சூப்பராக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு?
இது வந்து ஒரு பாக்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
ஒரு பாக்ஸ் மட்டும் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து மூன்றரை இன்ச்சில் வந்து சிங்கிள் பைப்பு.
ம்
இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா. இது வந்து த்ரீ பீஸ் செட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபா.
ஒரு பாக்ஸில் மூணு இருக்கும்,
மூணு இருக்கும். இது சிங்கிள் பைப்பு. இது சிங்கிள் பைப்லேயே பெரு பெருசு. அது வந்து டபுள் பால்னு சொல்லுவாங்க. மேலே போய் ரெண்டு ஷாட் வெடிக்கும். இதோட ப்ரைஸ் ஐநூறுரூபா தான்.
ஐநூறுரூவா தான்.
இது வந்து அதுலேயே ட்ரிபிள் பால்னு சொல்லிட்டு மூணு பை மூணு ஷா மூணு ஷாட் வெடிக்கும்.
ஓ, ஒரே பா ஒரே பைப்பில் மொத்தம் மூணு பால் இருக்கும்.
ஒரே இதில் போய் மூணு இது வெடிக்கும். இது அறநூறுபா.
ஓகே.
இது வந்து ராக்கெட் ப்ளஸ் ஸ்கை ஷாட்டுங்கிறது.
ஸோ நம்ம ராக்கெட்லேயே ஸ்கை ஷாட் இருக்கும்.
ராக்கெட்லேயே ஸ்கை ஷாட்டு. இது வடிவில் பிராண்டு.
ஸோ இதில் நம்மளுக்கு இந் இந்த இதில் என்ன அவுட் இருக்கோ ஸோ அந்த அவுட் அதில் வரும்.
ஆ அதே மாதிரியே இருக்கும். உள்ள ராக்கெட் மாதிரி இருக்கும்.
ம்
இதோட ரேட் வந்து நானூறுரூபா.
நானூறுரூபா ஒரு பாக்ஸே.
ஆஃபர் ப்ரைஸே நானூறுரூவா.
உள்ளுக்குள்ளே எவ்வளோ?
உள்ள ஆறு பீஸ் இருக்கும்.
ஆறு பீஸ் நானூறுரூவா தான்.
நானூறுரூவா தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சிங்கிள் பைப்பு தான் இது. இருக்க பெரிய சைஸு கொஞ்சம்.
ஆ
இது வந்து உள்ள ரெண்டு பீஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் ஆயிரம் ரூபாய். நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட்டு.
அடுத்து நம்மள்ட்ட இருக்க ஷார்ட்ஸ் ஃபுல்லாமே.
இது வந்து twelve shot multi colour crackling.
ஆ
இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் ப்ரைஸே இரநூறுபா தான்.
டுவெல் ஷாட்டே இரநூறுவா தான் நம்மள்ட்ட.
இரநூறுபா தான்.
ஓகே.
இது அதுலேயே விஸ்லிங் ஷாட்டுன்னு சொல்லுவாங்க. இது டுவெல் ஷாட் தான்.
இது வந்து மேலே போய் அந்த ஷாட்டு மாதிரி வராது, விசிலிங் மட்டும்தான்.
ஆஹா, விசிலிங்கோட போகும். இது ஷார்ட் மாதிரி வராது.
ஓகே ஓகே.
இதுவும் டுவெல் ஷாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் விஸ்லிங்கு. இது முந்நூறுபா. ஆஃபர் ப்ரைஸே முந்நூறுபா தான்.
முந்நூறுரூபா.
அவதான்னு சொல்லிட்டு முப்பது முப்பது ஷாட்டு.
ஸோ இதான் மேக்ஸிமம் மூவே ஆகும். முப்பது ஷாட் தான் வாங்குவாங்க.
மூவி நிறைய மூவிங் இதுதான்.
ஆ
இது வந்து மல்டி கலரு, மல்டி ஃபங்க்ஷனல்.
Hello,
முப்பது ஷார்ட் நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா தான் நம்மள்ட்ட.
நானூற்றம்பது ரூபா தான். இது ஐம்பது விஸ்லிங்கு.
ஸோ இது வந்து ஐம்பது
ஆ ஐம்பது ஷார்ட்லேயே விஸ்லிங்கு.
விசிலிங் மட்டும்தான் வரும் நம்மளுக்கு.
ஆ விஸ்லிங் மட்டும் இது.
ஆ
ஆ இதோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா.
ஆயிரத்தி இரநூறுவா.
இரநூறுவா.
ஓகே.
ஷார்ட்லேயே அறுபது ஷார்ட்டு மல்டி கலரு.
ஸோ இது வந்து மல்டி கலர் ஷார்ட் வரும் நம்மளுக்கு.
ஆ ஆமாம், ஷார்ட்டில் வரும்.
ஓகே.
இது முப்பது ஷர்ட்டு, அதுலேயே டபுள் அறுபது.
அறுபது ஷார்ட்டு.
ஆ தொள்ளாயிரரூபா. இது அதுக்கு அடுத்து நூற்றி இருபது ஷார்ட்டு.
ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நூற்றி இருபது ஷார்ட் இருக்குது. ம் இது எவ்வளோ நமக்கு கொடுத்துட்றோம்?
இது ரெண்டாயிரரூபா.
ரெண்டாயிரரூபா வருது.
ஆ ரெண்டாயிரரூபா.
இதுவுமே மல்டி கலர் ஷார்ட் தான் மேலே போய் வெடிக்கிற
ஆ இதில் எல்லாமே மல்டி கலரு, கிராக்லிங்கும் வரும், மல்டி ஃபங்க்ஷனல் வரும்.
மல்டி ஃபங்க்ஷனலும். இது
இது டூ ஃபிஃப்டி, இது டூ ஃபார்ட்டி ஷர்ட்டு.
இது வந்து இரநூத்தி நாற்பது. இது நமக்கு நாலாயிரரூவா வருது நம்மளுக்கு ஃபுல்லாக.
ஆ இது நாலாயிரரூபா ஆஃபர் ப்ரைஸ். ஆ அது
இது மேக்ஸிமம் எவ்வளோ டியூரேஷன் வரும்? இந்த இரநூத்தி நாற்பது ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரும் கரெக்டாக.
டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். நம்ம பாட்டுக்கு வச்சுட்டு சாப்பிட்டு கூட வரலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ இதுக்கு அடுத்து, ஆமாம், இதுக்கு அடுத்து ஐநூறு ஷர்ட்டு.
ஆமாம்.
ஐநூறு.
ஸோ இது வந்து ஐநூறு ஷார்ட்டு மேலே இருக்கிறது.
ஆ
ஸோ இது நம்மளுக்கு எவ்வளோ டியூரேஷன் வருது?
இது வந்து எப்படியும் ஒரு thirty five to forty minutes வரும்.
Thirty five to forty minutes வரும்.
ஃபார்ட்டி மினிட்ஸ் வரும்.
அப்போ குறிப்பிட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக வருது.
ஆ ஆமாம், எட்டாயிரம் ரூபா.
நம்ம இது எவ்வளோ ப்ரைஸில் தரோம்? அந்த அந்த நமக்கு வந்து அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஷார்ட்ஸ் வந்து எட்டாயிரரூவா.
எட்டாயிரம் ரூபா.
ஸோ எல்லா பட்டாசு வாங்குறது போல் தீபாவளிக்கு அது ஒன்று வாங்கி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்தால் போகலாம்.
ஒன்று வாங்கி வச்சுட்டு நைட் ஃபங்க்ஷனே முடிச்சுக்கலாம்.
இது
ஆ டென் இன் டென் ஐபிஎல் ஷர்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஹண்ட்ரட் ஷர்ட்டு. இதோட ரேட்டும் நாலாயிரம் ரூபா தான்.
இதுவுமே நாலாயிரம் ரூபாய் தான். இது நமக்கு எந்த மாதிரி ஃபங்க்ஷன் வருது?
ஆ இதோட ஃபங்க்ஷனல் வீடியோ இருக்குது, அது இதோட அட்டாச் பண்ணி.
வீடியோ இருக்குது, நம்ம அதை அட்டாச் பண்ணுவோம்.
இது வந்து இருக்க ஷார்ட் மாதிரி இருக்காது, சிங்க்லாம் போகாது.
ஆ
டென் பைப்ஸ்லேருந்து ஒரே மாதிரி ஒரே ஷார்ட்டாக போகும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அதாவது இப்போ டென் பைப்லேருந்து ஒரே செகண்டில் மேலே ஏறிடும் அந்த மாதிரி.
ஆ ஐபிஎல்ல வந்து பின்னாடி ஷோ பண்ணுவாங்களா அது மாதிரி.
ஆமாம் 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 அந்த மாதிரி இருக்கும். ஓகே.
இப்போ நம் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா துப்பாக்கி. அதுலேயும் நம்மகிட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அது என்னென்ன வெரைட்டின்னு நம்ம பார்த்துடலாம்.
ஸோ துப்பாக்கி தான் சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
ஆமாம்,
ஸோ அதில் நம்மளுக்கு என்னென்ன ஆஃபர் ப்ரைஸ்லாம் நிறையா தந்துட்டுருக்கோம். ஸோ என்னென்னன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி.
இது வந்து நூறுரூபாய். இது ஒரு பீஸ் வந்து நூறுரூபா தான்.
இது ஒரு பீஸ் வந்து நூறுரூபா.
ஆ நம்மகிட்ட துப்பாக்கி வாங்குற எல்லாத்துக்குமே ரெண்டு புல்லட் பாக்கெட் ஃப்ரீ.
ரெண்டு பாக்கெட்டே ஃப்ரீ தான்.
ஆ ஆமாம், ஹோல் கேப் கிடையாது, புல்லட்டு எல்லாம்.
ஓகே ஓகே. இப்போ வர்றது எல்லாமே மேக்ஸிமம் புல்லட்டு தான் வருது.
ஆ மேக்ஸிமம் புல்லட் தான்.
அந்த
அதனால் இது இது வந்து ஒரு பீஸ் நூறுரூபா.
ஆ
அதே மாதிரி இதுவும் ஒரு பீஸ் நூறுரூபா தான்.
அதுக்கு இதுக்கும் கலர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம்.
கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டு. கலருக்கு காசு கூட தான் வாங்குவாங்க, ஆனால் நம்மக்கிட்ட நூறுரூபா தான்.
நூறுரூவா தான். ஓகே ஓகே, ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் நம்மள்கிட்ட.
ஆ ஆமாம், இது அதோட கொஞ்சம் பெரிய சைஸு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து அந்த ரோப்போடெல்லாம் வந்துடுது, பிரச்சனை இல்லை.
ஆ ஆமாம், இது வந்து இரநூறுபா ஒரு பீஸ்.
இரநூறுபா. இதுக்குமே அந்த புல்லட்லாம் ஃப்ரீ தானுங்களா?
ஏ bullet free, bullet free.
எந்த துப்பாக்கி வாங்கினாலுமே ரெண்டு packet Bullet free நம்ம.
Next வந்து இது இது வந்து இரநூத்தம்பது ரூபா.
ஸோ இது
இது வந்து என்ன ஸ்பெஷல்னா துப்பாக்கி போக நம்ம லூடோ இது அதோட காயினும் வந்துடும்.
உள்ளுக்குள்ளே லூடோ இருக்குது, நம்ம வீட்டில் வச்சு விளாண்டுக்கலாம், எல்லாமே வந்துடுது.
ஆ
ஸோ தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் மற்ற நேரத்தில் போர் அடிக்கிறப்ப வச்சு விளையாடணும்.
போர் அடிக்கிறப்ப லூடோ விளையாடுறதுக்கு இருக்கும்.
இது நமக்கு என்ன ப்ரைஸில் கொடுக்குறோம்?
இது டூ இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா தான் அது.
ஆ ஆமாம், Bullet free.
இதுக்குமே புல்லட்லாம் ஃப்ரீ தான். Okay, இதுதான்.
இருக்கிறதுலே இதுதான் பெரிய சைஸு. இது வந்து ஐநூறுரூவா.
இது வந்து ஒரு துப்பாக்கி வந்து ஐநூறுரூபா.
ஐநூறுரூபா.
ஓகே ஓகே.
ம்
இது சவுண்ட் எல்லாமே வேரி ஆகுங்களா இல்லை ஒரே மாதிரி தான் இருக்குங்களா?
ஆ சவுண்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அது என்னென்னா இங்கே இந்த புல்லட்டில் இது வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனலும் வேறு வேறு மாதிரி வரும்.
வேறு வேறு மாதிரி வரும், டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
சின்னதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே Okay okay.
ஆமாம். அப்புறம் வந்து இது இந்த இது வந்து என்ன வெரைட்டினா அப்படியே ரியல் துப்பாக்கி ஆட்டம். சரி, அதை வெயிட் பாருங்கள்.
ஸோ இது ஆமாம் ரொம்ப கனமாக தான் இருக்குது.
ஆ
ஸோ இது அந்த பவுச்சோடையே கொடுத்துட்றாங்க.
ஆ பவுச்சு ரியல் கண் என்ன வெயிட் இருக்குமோ அதே மாதிரி வெயிட்டாக வெயிட்டாகவும் இருக்கும்.
ஸோ ஆமாம், அந்த மாதிரி வெயிட் இருக்குது.
இது வந்து ஒரு பீஸ் அறநூறுபா.
அறநூறுபா.
ஆமாம்.
நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கை ஷாட்ஸ் எல்லா எல்லா வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஸ்கை ஷாட்ஸ்லாம் சொன்ன ரேட்டு மட்டும் கிடையாதுங்க, நம்மள்ட்ட ஐம்பது ரூபாலேருந்து ஸ்கை ஷாட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம சொன்ன ரேட்டு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இதுக்கும் மேலே இருக்குது. நம்ம ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ நம்ம கடை எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்றத இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க மக்கள்.
நம்ம இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கிராமம் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
இந்த இந்த இடத்தோட எக்ஸாக்ட் மேப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருந்திருக்கு. ஸோ கடைக்கு நேரில் வர முடியல, நான் தூரமாக இருக்கேன், நான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு.
நேரில் வர முடியாதவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. வாட்ஸ்அப் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் சென்ட் பண்ணிடுவோம். அதில் வந்து நீங்கள் என்னென்ன வேணும்னு செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். ஆன்லைன் ஆர்டர் வந்து அக்டோபர் பதினஞ்சுக்கு முன்னாடியே க்ளோஸ் ஆகுது. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா வெடியும் நம்ம கையில் கிடைக்கிறது கரெக்டாக இருக்கும். இது போக நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே வாங்குற எல்லாத்துக்குமே வந்து Sumathi pattasu kadai சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட காலண்டர் வந்து ஃப்ரீயாக தந்துட்டு இருக்கிறோம்.
ஸோ நீங்கள் ஆர்டர் நீங்கள் தூரமாக இருந்து போட்டால் எங்களுக்கு காலண்டர் வராதெல்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஆர்டர் தூரமாக இருந்து போட்டாலுமே அந்த பாக்ஸில் நம்ம காலண்டர் வச்சு தான் கொடுப்போம்.
அப்படிலாம் இல்லை, எல்லா ஆர்டருக்கும் கேலண்டர் வந்துடும். Sumathi pattasu kadai சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் தீபாவளியை எல்லாரும் சேஃபாக செக்யூராக கொண்டாடுங்க. சின்ன பிள்ளைங்க வெடி வெடிக்கிறாங்கன்னா பெரியவங்க பக்கத்துல இருந்து சேஃபாக எடுத்து கொடுங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பெரியவங்க பெரியவங்க இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் போய் வெடிக்காதீங்க. ஸோ பெரியவங்களை கூட்டிகிட்டு போய் சின்ன பசங்களாம் வெடி வெடிங்க. நான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்து சேஃபாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெடியை வெடிங்க. ஸோ இனி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
நல்வாழ்த்துக்கள். இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள்.
Okay, thank you.